அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மார்ச் முப்பதாம் தேதிக்குரிய நடப்பு நிகழ்வுகள் தான் பார்க்க போகிறோம். இந்த கொஸ்டின்குரிய பிடிஎஃப் லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ வேணுங்கிறவங்க டவுன்லோட் பண்ணி எழுதிக்கலாம். ஆன்சர் கீக்கு இந்த வீடியோ வச்சு செக் பண்ணிக்கலாம். இன்றைய நடப்பு நிகழ்வுகள் பார்க்குறதுக்கு முன்னால் நேற்றைய நடப்பு நிகழ்வுகள் ஒரு தடவை ரிவிஷன் பண்ணிடலாம். ஜெய்ஷ் ஏ முகமது பயங்கரவாத அமைப்பின் தலைவர் மசூத் அசாரை சர்வதேச பயங்கரவாதியாக அறிவிக்க கோரும் வரைவு தீர்மானத்தை ஐநா பாதுகாப்பு கவுன்சில் உறுப்பு நாடுகளிடம் அமெரிக்கா வழங்கியுள்ளது. இலங்கை தலைமன்னாரிலிருந்து தனுஷ்கோடி இடையிலான முப்பது மீட்டர் முப்பது கிலோமீட்டர் கடல் தொலைவை பத்தரை மணி நேரத்தில் நீந்தி கடந்து ஜெய் ஜஸ்வந்த் என்ற பத்து வயது சிறுவன் சாதனை படைத்துள்ளார். தெலுங்கானா மாநிலத்தில் நிஜாமாபாத் தொகுதியில் அதிக எண்ணிக்கையிலான வேட்பாளர்கள் போட்டியிடுவதால் வாக்குச்சீட்டு முறையில் தேர்தல் நடைபெற உள்ளது. இந்தியாவில் அடுத்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மார்ச் ஒன்றாம் தேதி தொடங்கும் என மத்திய அரசு அறிவித்துள்ளது. ஜம்மு காஷ்மீர், உத்தரகண்ட், இமாச்சல பிரதேசம் ஆகிய மூன்று மாநிலங்களுக்கு முன்கூட்டியே, அதாவது ரெண்டாயிரத்தி இருபது அக்டோபர் ஒன்றாம் தேதி மக்கள் தொகை கணக்கெடுப்பு தொடங்கப்படும் என்று மத்திய அரசு அறிவித்துள்ளது. இந்திய ஆடவர் ஹாக்கி அணி தலைமை பயிற்சியாளராக ஆஸ்திரேலிய முன்னாள் வீரர் கிரஹாம் ரீட் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். உலகின் மிக நீளமான உப்பு படிம குகை இஸ்ரேலில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதன் பெயர் மால்கம் குகை. இரண்டாயிரத்தி பதினெட்டுக்கான Turing award Yoshua Bengio, Geoffrey Hinton, Yann LeCun ஆகிய மூவருக்கும் வழங்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஒலிம்பிக் போட்டிகள் பாரிஸில் நடைபெற உள்ளது. இதில் புதியதாக நான்கு விளையாட்டுப் போட்டிகள் சேர்க்கப்பட்டுள்ளன. Break dancing, surfing, skate boarding, sport climbing. Martha Farrell award Manu குலாத்திக்கு வழங்கப்பட்டுள்ளது. கோவாவின் துணை முதல்வராக மனோகர் ஆஜ்கன்கர், விஜய் சர்தேசாய் ஆகிய இரண்டு துணை முதல்வர்கள் பதவியேற்றுக் கொண்டுள்ளனர். World best aviation hub Singapore Changi airport. So இன்றைய நடப்பு நிகழ்வுகள் பார்க்கலாம். தமிழகத்தில் நடைபெற உள்ள இடைத்தேர்தலில் பதினெட்டு சட்டப்பேரவை தொகுதிகளில் போட்டியிடும் வேட்பாளர்கள் எண்ணிக்கை எவ்வளவு? ஸோ தமிழகத்தில் நடைபெற உள்ள இடைத்தேர்தலில் பதினெட்டு சட்டப்பேரவை தொகுதிகளில் போட்டியிடும் வேட்பாளர்களின் எண்ணிக்கை எவ்வளவு? இருநூத்தி அறுபத்தி ஒன்பது. ஸோ தமிழகத்தில் ஏப்ரல் பதினெட்டில் வந்து மக்களவைத் தேர்தல் வந்து நடைபெற இருக்குது. இது கூடவே பதினெட்டு சட்டப்பேரவை தொகுதிகளுக்கும் இடைத்தேர்தல் நடைபெற நடைபெற இருக்குது. இந்த இடைத்தேர்தலில் பதினெட்டு தொகுதிகளில் இரநூத்தி அறுபத்தி ஒன்பது பேர் வந்து போட்டிடுறாங்க. ஆல்ரெடி இதே மாதிரி இடைத்தேர்தல் கொஸ்டின் வந்து கரண்ட் அஃபேர்ஸில் கேட்டிருக்கிறாங்க. தமிழகத்தில் நடைபெற உள்ள மக்களவைத் தேர்தலில் எந்த மக்களவை தொகுதியில் அதிகபட்சமாக வேட்பாளர்கள் போட்டியிடுகின்றனர்? ஸோ தமிழகத்தில் நடைபெற உள்ள மக்களவைத் தேர்தலில் எந்த மக்களவை தொகுதியில் அதிகபட்சமாக வேட்பாளர்கள் போட்டியிடுகின்றனர்?
கரூர். ஸோ கரூர் மக்களவை தொ தொகுதியில் அதிகபட்சமாக நாற்பத்தி ரெண்டு பேர் வந்து போட்டிடுறாங்க. அதாவது தமிழகத்தில் ஏப்ரல் பதினெட்டாம் தேதி மக்களவை தேர்தல் வந்து நடைபெற இருக்கு இல்லையா, அதில் டோட்டலாக தமிழகத்தில் முப்பத்தி ஒன்பது மக்களவை தொகுதிகளில் எண்ணூற்றி நாற்பத்தி ஐந்து வேட்பாளர்கள் வந்து போட்டிடுறாங்க. எண்ணூற்றி நாற்பத்தி ஐந்து வேட்பாளர்கள் வந்து போட்டிடுறாங்க. அதில் அதிகபட்சமாக கரூர் தொகுதியில் வந்து நாற்பத்தி ரெண்டு வேட்பாளர்களும் குறைந்தபட்சமாக நீலகிரி தொகுதியில் பத்து வேட்பாளர்கள் வந்து போட்டிடுறாங்க. இதில் சுயேட்சை வேட்பாளர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐநூற்றி ஐம்பத்தி ஒன்பது பேர் வந்து சுயேட்சையாக போட்டிடுறாங்க. இதில் ஒரு திருநங்கை திருநங்கையும் போட்டிடுறாங்க. பனிரெண்டாவது ஆசிய ஏர்கன் சாம்பியன்ஷிப் போட்டி எங்கு நடைபெறுகிறது? ஸோ பனிரெண்டாவது ஆசிய ஏர்கன் சாம்பியன்ஷிப் போட்டி எங்கு நடைபெறுகிறது? சீனா. சீனாவில் தைபே அப்படிங்கிற இடத்துல வந்து பன்னிரெண்டாவது ஆசிய ஏர்கன் சாம்பியன்ஷிப் போட்டி வந்து நடைபெறுகிறது. அதில் மகளிருக்கான பத்து மீட்டர் ஏர் பிஸ்டல் பிரிவில் மானு பாக்கர், இந்தியாவை சேர்ந்த மானு பாக்கர் வந்து தங்கம் வென்றிருக்கிறாங்க. இந்தியன் பிஸ்கால் ஃபெடரலிசம் என்ற புத்தகத்தை எழுதியவர் யார்? ஸோ இந்தியன் பிஸ்கால் ஃபெடரலிசம் என்ற புத்தகத்தை எழுதியவர் யார்? ஆப்ஷன் டி கரெக்டான answer, both A and B. அதாவது ஒய்வி ரெட்டி மற்றும் ஜிஆர் ரெட்டி, இந்த ரெண்டு பேர் தான் இந்தியன் பிஸ்கால் ஃபெடரலிசம் அப்படிங்கிற ஒரு புத்தகத்தை வந்து எழுதியிருக்கிறாங்க. இந்த ரெண்டு பேரில் வந்து ஒய்வி ரெட்டி வந்து கொஞ்சம் ஸ்பெஷல். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முன்னாள் ஆர்பிஐ கவர்னராக இருந்திருக்கிறாங்க. அது போக வந்து பதினான்காவது நிதிக்குழு தலைவராகவும் இருந்திருக்கிறாங்க. ஃபைவ் ஜி மற்றும் ஏஐ ஆராய்ச்சிக்காக விப்ரோ எந்த கல்வி நிறுவனத்துடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்து உள்ளது? ஸோ ஃபைவ் ஜி மற்றும் ஏஐ ஆராய்ச்சிக்காக விப்ரோ எந்த கல்வி நிறுவனத்துடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்து உள்ளது? I I T Kharagpur. So five G மற்றும் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இந்த ஆராய்ச்சிக்காக விப்ரோ வந்து ஐஐடி கரக்பூரோட ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் செஞ்சு செஞ்சிருக்கிறாங்க. போட்லே பரிசு பெற்ற இந்திய பொருளாதார வல்லுநர் யார்? ஸோ போட்லே பரிசு பெற்ற இந்திய பொருளாதார வல்லுநர் யார்? அமர்த்தியா சென். ஸோ அமர்த்தியா சென் தான் போட்லே பரிசு வந்து பெற்றுக்கிறாங்க. இந்த போட்லே பரிசு வந்து எதுக்காக கொடுப்பாங்க அப்படின்னா இலக்கியம், கலாச்சாரம், அறிவியல் மற்றும் தகவல் தொடர்பு இந்த துறைகளில் வந்து சிறந்த பங்களிப்பு ஆற்றலுக்கு வந்து இந்த போட்லே பரிசு வந்து கொடுப்பாங்க. ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகம் வந்து இந்த போட்லே பரிசு வந்து கொடுக்குறாங்க. இந்த அமர்த்தியா சென்னை பற்றி சொல்லணும் அப்படின்னா கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டுல பொருளாதாரத்துக்கான நோபல் பரிசு வந்து பெற்றுக்கிறாங்க. பெனின் குடியரசு நாட்டிற்கான புதிய இந்திய தூதராக நியமிக்கப்பட்டுள்ளவர் யார்? ஸோ பெனின் குடியரசு நாட்டிற்கான புதிய இந்திய தூதராக நியமிக்கப்பட்டுள்ளவர் யார்? அபய் தாகூர். ஸோ அபய் தாகூர் தான் பெனின் குடியரசு நாட்டிற்கான புதிய இந்திய தூதராக நியமிக்கப்பட்டிருக்கிறாங்க. அண்டார்டிக் ஒத்துழைப்பு தொடர்பாக இந்தியா எந்த நாட்டுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்து உள்ளது? ஸோ அண்டார்டிக் ஒத்துழைப்பு தொடர்பாக இந்தியா எந்த நாட்டுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்துள்ளது? அர்ஜென்டினா. அர்ஜென்டினா கூட அண்டார்டிக் ஒத்துழைப்பு தொடர்பாக ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் நம்ம இந்தியா வந்து செஞ்சிருக்கிறாங்க. எதுக்காக அப்படின்னா புவி அறிவியல் துறையில அறிவியல் ஒத் ஒத்துழைப்பு சார்ந்த திட்டங்களுக்காக இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தம் வந்து பண்ணியிருக்கிறாங்க. அண்டார்டிக் கடலை வந்து பாதுகாக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துக்காக.
இந்தியாவின் பசுமை கட்டட விருது வென்ற ரயில் நிலையம் எது? இந்தியாவின் பசுமை கட்டட விருது வென்ற ரயில் நிலையம் எது? விஜயவாடா ரயில் நிலையம். ஸோ விஜயவாடா ரயில் நிலையம் தான் இந்தியாவோட பசுமை கட்டட விருது கிரீன் பில்டிங் அவார்டு வந்து பெற்றிருக்கிறாங்க. இதை நம்ம இந்திய பசுமை கட்டட கழகம் வந்து வழங்குகிறது. ராஜஸ்தான் தினம் எந்த நாளில் கொண்டாடப்படுகிறது? ஸோ ராஜஸ்தான் தினம் எந்த நாளில் கொண்டாடப்படுகிறது? மார்ச் முப்பது. ஸோ மார்ச் முப்பதாம் தேதி ராஜஸ்தான் தினம் வந்து கொண்டாடப்படுகிறது. மார்ச் முப்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுக்கு முன்னால் வர ராஜ் புடானா அப்படின்னு சொல்லி தான் அழைச்சாங்க. ராஜ் புடானா அப்படின்னு சொல்லி அழைச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் அதாவது மார்ச் முப்பதாம் தேதியிலேருந்து ராஜஸ்தான் அப்படின்னு சொல்லி அழைச்சிருக்கிறாங்க. ஸோ அந்த நாளை வந்து ராஜஸ்தான் தினமாக வந்து கொண்டாடுறாங்க. மார்ச் முப்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுலேருந்து ராஜஸ்தான் தினமாக வந்து கொண்டாடுறாங்க. இந்திய தேர்தல் ஆணையம் கே கே சர்மா என்பவரை எந்த இரு மாநிலங்களுக்கு காவல் மேற்பார்வையாளராக நியமித்து உள்ளது? ஸோ இந்திய தேர்தல் ஆணையம் கே கே சர்மா என்பவரை எந்த இரு மாநிலங்களுக்கு காவல் மேற்பார்வையாளராக நியமித்து உள்ளது? கே கே சர்மா அப்படிங்கிறவங்களை நியமித்துள்ளது. ஆந்திர பிரதேசம் மற்றும் தெலுங்கானா இந்த இரண்டு மாநிலங்களுக்கு சென்ட்ரல் போலீஸ் அப்சர்வராக கே கே சர்மா அப்படிங்கிறவங்கள நியமிச்சிருக்கிறாங்க இந்திய தேர்தல் ஆணையம். ஆந்திரா பற்றி சொல்லணும் அப்படின்னா ஆந்திராவோட capital Amaravati, C M Chandrababu Naidu, governor Narasimhan. தெலுங்கானாவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா capital Hyderabad, C M Chandrashekar Rao, governor Narasimhan. Enajori என்ற திட்டத்தை அறிமுகம் செய்துள்ள மாநிலம் எது? ஸோ எனஜோரி என்ற திட்டத்தை அறிமுகம் செய்துள்ள மாநிலம் எது? அசாம். அசாமில் குவஹாத்தியில் இந்த எனஜோரி அப்படிங்கிற ஒரு தேர்தல் பிரச்சாரத்தை வந்து தொடங்கியிருக்காங்க. ஒரு விழிப்புணர்வு பிரச்சாரத்தை வந்து தொடங்கியிருக்காங்க. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பர்சன்ஸ் வித் டிசபிலிட்டிஸ், அதாவது மாற்றுத்திறனாளிகளுக்கு ஒரு விழிப்புணர்வு பிரச்சாரம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அசாமோட கேபிட்டல் திஸ்பூர், அசாமோட சிஎம் சர்பானந்தா சோனாவால். போங்கா என்ற செயலியை அறிமுகம் செய்துள்ள நிறுவனம் எது? ஸோ போங்கா என்ற செயலியை அறிமுகம் செய்துள்ள நிறுவனம் எது? லிங்குஸ் இன்ஃப்ராடெக். ஸோ மும்பையைச் சேர்ந்த ஒரு நிறுவனமான லிங்குஸ் இன்ஃப்ராடெக் அப்படிங்கிற ஒரு நிறுவனம் போங்கா அப்படிங்கிற ஒரு செயலியை வந்து அறிமுகம் செஞ்சிருக்கிறாங்க. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹைப்பர் லோக்கல் கனெக்டிவிட்டி ஆப் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதாவது ஒரு ஒரு கிலோமீட்டர் சரௌண்டிங்குள்ள எந்த ஒரு நெட் கனெக்ஷனும் இல்லாமல் நம்ம மற்றவங்கள்ட்ட கனெக்ஷன் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அதுதான் இந்த போங்கோ அப்படிங்கிற ஒரு செயலி. ஸோ இதோட இன்றைய நடப்பு நிகழ்வுகள் முடிஞ்சு. தினசரி திருப்புதல் பயிற்சியில் நேற்றைய கேள்விக்குரிய பதில்கள் பார்க்கலாம். எந்த மாவட்டத்தில் ஒருங்கிணைந்த நவீன கால்நடை பூங்கா அமைய உள்ளது? ஸோ எந்த மாவட்டத்தில் ஒருங்கிணைந்த நவீன கால்நடை பூங்கா அமைய உள்ளது? சேலம். ஏசியன் ஹாக்கி ஃபெடரேஷன் சார்பில் இரண்டாயிரத்தி பதினெட்டுக்கான பிளேயர் ஆஃப் the year விருது யாருக்கு வழங்கப்பட்டது? ஸோ ஏசியன் ஹாக்கி ஃபெடரேஷன் சார்பில் ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கான பிளேயர் ஆஃப் the year விருது யாருக்கு வழங்கப்பட்டது? மன்பிரீத் சிங். இன்றைய கேள்விகள்: மது கடத்தலை தடுக்க முதன் முதலாக டிப்ளாய் டாக் ஸ்குவாட் அறிமுகம் செய்துள்ள மாநிலம் எது?
ஸோ மது கடத்தலை தடுக்க முதன் முதலாக டிப்ளாய் டாக் ஸ்குவாட் அறிமுகம் செய்துள்ள மாநிலம் எது? இரண்டாவது கேள்வி, தற்போது ஐநா பாதுகாப்பு கவுன்சில் தலைமை பொறுப்பு வகிக்கும் நாடு எது? ஸோ தற்போது ஐநா பாதுகாப்பு கவுன்சில் தலைமை பொறுப்பு வகிக்கும் நாடு எது? மார்ச் ஒன்றாம் தேதியிலிருந்து ஒரு நாடு வந்து தலைமை பொறுப்பு வந்து ஏற்றுக்கிறாங்க, அந்த நாடு எது? ஓகேங்களா? ஸோ இந்த இரண்டு கேள்விகளுக்கும் பதில் தெரிச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. தெரியலனாலும் பரவாயில்ல, சர்ச் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. Thank you.